It's February 14th, Valentine's Day. Woke up at 9 a.m. Had breakfast. And started watching Pogo.
இவன் டம்மி தான் போட்டிருக்கு.
இதைத்தானே படிச்சு படிச்சு சொன்ன, யார் கேட்டீங்க?
டேய் செல்லாங்களோ, நாளைக்கு நமக்கு ப்ரெசன்டேஷன் இருக்குடா, நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துருங்க. நாளைக்கு கிளாஸ்ல மாஸ்க் காட்டுறோம்.
The next day.
Ma'am, தமிழ்ல பேசலாம்ல? ஏன்னா இங்கிலீஷ்ல கம்ஃபர்டபுள் நாட்டு. ஓகே மேம், என் பேர் கௌரி, அவ்வளோதான்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ஐயா, என்னோட பேர் கோபால். நான் எனக்கு எங்க ஊர்ல என்னைய கூப்பிடுறது எல்லாம் கோபால்னு தான் கூப்பிடுவாங்க.
யார் பாஸ் அந்த பார்வதி நம்பியார்?
பார்வதி நம்பியார் இல்லடா, பிரைவேட் நம்பர்.
அப்ப ரெண்டுக்கும் ஒரே ஸ்பெல்லிங் தான்.
டேய், எவ்வளவு நேரம் தான்டா நானே சமாளிக்கிறது?
யோ, இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா. டேய், பஞ்சாயத்து ஃபைனலுக்கு வந்துருச்சு, இன்னமும் பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்ங்கிறீங்க.
ஆனா இது வேற நேரம் கெட்ட நேரத்துல.
தெரிஞ்சிருச்சா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா? சரி விடு.
இந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், மசாலா தூக்கலா போட்ட மட்டன் கறி.
Oh, so cute. Can I pet?
Yeah.
செருப்புல அடிப்ப, செருப்புல பிய்ய தேவைட்ட அடிப்பேன்.
உனக்கு நான் நல்லா திருப்தியா வச்சுட்டு வாயில எனக்கு புளியில எழுப்பி நல்லா கணக்கா.
சில பேர் ஓப்பன் மைண்டடா இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனா இவ்வளோ ஓப்பன் மைண்டடா இருப்பாங்கன்னு இப்பதான் பாக்குறேன்.
இந்த தவறை செய்தாலும் அல்லது இப்படிப்பட்டவராக இருந்தாலும் நான் திருத்துவேன்.
பொண்ணுங்களை குறு குறு குருன்னு பாக்குறது சார். அப்படி இருந்தா கூட நான் திருத்திடுவேன் சார்.
திருத்திடுவீங்க. ஓகே, எப்படி திருத்துறது?
பாக்காதுன்னு சொல்லுவேன் சார்.
நீ எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா?
www.com wb.com gov.com in oblique https oblique.
வாங்கம்மா, வீட்டுக்காரர் என்னம்மா பண்றாரு?
விளக்கு மறுப்பின்றாரு.
டேய், என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க? ஆனா இது புதுசா இருக்குதுண்ணா, புதுசா இருக்கு. தெலுங்குடா டியூ போறேன். அச்சம் தாண்டி உச்சம் தொடு.